சிவாஜி படத்தில் நடிக்க அவரை விட அதிக சம்பளம் தருவதாக சொல்லியும் மறுத்த நடிகர் யாருன்னு தெரியுதா? இதை தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமா உலகில் ஒரு காலகட்டத்தில் காதல் படங்கள் கொடிகட்டி பறந்தன. அதில் குறிப்பாக சொல்லணும்னா அம்பிகாபதியை சொல்லலாம். இந்த கதைக்காகவே 3 தடவை இதே பெயரில் படங்கள் வந்துவிட்டன. இந்த படத்தை பற்றி ஒரு சுவாரஸ்யமான தகவல் ஒன்று உள்ளது. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். 1937இல் வெளியான அம்பிகாபதிக்கும் 1957இல் வெளியான அம்பிகாபதிக்கும் என்ன வித்தியாசம்னு ஒரு ரசிகர் கேட்க அதற்கு பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் சொன்ன பதில் தான் இது. 1937இல் அம்பிகாபதி படத்தில் MK Thyagaraja Bhagavathar கதாநாயகனாக நடித்தார். எல்லிஸ் ஆர் டங்கன் இயக்கத்தில் வெளியான அந்த படம் ஒரு ஆண்டுக்கு மேலாக ஓடி மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு 1957இல் மீண்டும் அம்பிகாபதி கதை திரைக்கதையாக உருவாக்கப்பட்டது. அதில் கதாநாயகனாக நடித்தவர் சிவாஜி கணேசன். அந்த படத்தை இயக்கியவர் ப. நீலகண்டன். தயாரித்தது AL Srinivasan. அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு புதுமையான ஐடியா AL சீனிவாசனுக்கு வந்தது. அதாவது 1937இல் அம்பிகாபதி படத்தில் நடித்த MK Thyagaraja பாகவதரை இந்த படத்தில் சிவாஜியின் தந்தையாக கம்பர் வேடத்தில் நடிக்க வைத்தால் எப்படி இருக்கும் என்பதுதான் அவரது ஐடியா. உடனடியாக MK Thyagaraja பாகவதரை சீனிவாசன் அணுகினார். ஆனால் அந்த கதாபாத்திரத்தை ஏற்றுக்கொள்வதில் பாகவதருக்கு மிகப்பெரிய தயக்கம் இருந்தது. அதை வெளிப்படையாகவே அவரிடம் சொன்னார். அம்பிகாபதியாக நடித்த நான் கம்பராக நடித்தால் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வார்களோ இல்லையோ, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, என்னை மன்னித்து விடுங்கள் என்று பாகவதர் சீனிவாசனிடம் சொன்னாராம். ஏதோ சம்பளத்துக்காகத்தான் நடிக்க தயங்குகிறாரோ என்று நினைத்த சீனிவாசன் இந்த படத்தில் கம்பர் வேடத்தில் நீங்க நடிக்க எவ்வளவு சம்பளம் கேட்டாலும் கொடுக்க தயார் என்றாராம். இன்னும் ஒருபடி மேலே போய் சிவாஜிக்கு கொடுக்கிற சம்பளத்தை விட அதிகமாக நீங்க கேட்டீங்கன்னா அதையும் தர தயார் என்றாராம். ஆனாலும் அந்த கதாபாத்திரத்தில் நடிக்க பாகவதர் கடைசி வரை ஒத்துக்கொள்ளவில்லை. அவர் மட்டும் ஒத்துக்கொண்டால் அந்த படமே வேற லெவல் தான் என்கிறார் சித்ரா லட்சுமணன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் சிறு வயதிலிருந்தே நாடகங்கள்ல நடிச்சிட்டு வந்தாரு. அவருக்கு சிறு வயதிலிருந்தே நடிப்பின் மீது அதிக ஆர்வம் இருந்திருக்கு. அதற்கு பிறகு பராசக்தி அப்படிங்கிற திரைப்பட வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. அதுவும் அவர் நடித்த முதல் படத்திலேயே கதாநாயகனா நடிக்கிறாரு. இந்த பராசக்தி திரைப்படத்துல அவருடைய அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தினதுனால திரையுலகத்துல இருக்கவங்களும் அது மட்டும் இல்லாமல் ரசிகர்களும் யார் இந்த நடிகர் அப்படின்னு திரும்பி பார்க்குற அளவுக்கு நடித்திருந்தாரு. அதற்கு பிறகு அவரின் நடிப்பு திறமையை பார்த்து பல பட வாய்ப்புகள் அவருக்கு வர தொடங்கியது. சிவாஜி கணேசன் அவர்கள் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே கிடையாது. அதனால தான் அவருக்கு நடிகர் திலகம் அப்படிங்கிற பட்டமும் கிடைச்சது. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.